பஞ்சபாண்டவர்கள் அஞ்ஞாத வாசம் மேற்கொண்டு மறைந்து வாழ்ந்த காலத்தில் சிவ பூஜை செய்ய வேண்டி சுயம்புவாய் எழுந்தருளியவர் அர்ச்சுனேஸ்வரர். இங்கு அருள்பாலிக்கும் சிவபெருமான் மகிழ்ச்சியை அளிப்பதால் மருதீசர் எனவும், பாவவினை என்னும் நோயை நீக்க மருந்தாகத் தோன்றியதால் மருந்தீசர் என்றும், அர்ச்சுனன் வழிபட்டதால் அர்ச்சுனேஸ்வரர் என்றும் பல்வேறு நாமங்களில் அழைக்கப்படுகிறார். அர்ச்சுனேஸ்வரர் ஆலயத்தை விக்கிரம சோழன் அமைத்ததாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளிலும் வளர்ப்பிறை, பஞ்சமி திதி மற்றும் பௌர்ணமி திதியன்றும் திருமணத்தடை நீங்க இத்திருக்கோவிலில் பரிகார பூஜைகள் நடைபெறுகிறது. இதில் மாங்கல்ய தோஷம் நீங்க வேண்டி பெண்கள் கலந்து கொண்டு பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். இதனால் இத்திருத்தலம் திருமணத்தடைகள் நீக்கும் தென்திருமணஞ்சேரி என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக சிவன் கோவிலில் இறைவனுக்கு இடது புறமாக அம்மன் சந்நிதி அமைவது மரபு. ஆனால் கடத்தூரில் அர்ச்சுனேஸ்வரர் ஆலயத்துக்கு வலது புறமாக 4 அடி உயர திருமேனி கொண்டு தனி சந்நிதியில் கோமதி அம்மன் அருள்பாலிக்கிறார். இங்கு பளிங்கு கல்லால் ஆன தட்சிணாமூர்த்தி சிலை உள்ளது. இந்த பளிங்கு திருமேனியானது காசியிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக கூறுகின்றனர். கடத்தூர் arsuneshvarar Kovil திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் கணியூருக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தினசரி காலை 6:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரையும் நடை திறந்திருக்கும். விசேஷ தினங்களில் நடை திறப்பு நேரம் மாறுபடும். ஆண்டு முழுவதும் அதிகாலையில் சூரிய ஒளி கோவில் அருகில் உள்ள அமராவதி ஆற்றின் நீரில் பட்டு பிரதிபலித்து சுயம்புவாய் லிங்க வடிவில் எழுந்தருளியுள்ள அர்ச்சுனேஸ்வரர் மீது படுவது சிறப்பம்சமாகும். அமராவதி ஆற்றில் தண்ணீர் இல்லாத காலங்கள் தவிர மற்ற காலங்களில் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது விழும் அதிசயத்தை காண முடிகிறது. இத்திருக்கோவிலில் மகாசிவராத்திரி, பிரதோஷம், ஐப்பசி அன்ன அபிஷேகம், ஆடிப்பூரம், பௌர்ணமி, அமாவாசை மற்றும் தேய்பிறை அஷ்டமி, பைரவர் பூஜை ஆகியவை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சூரிய பகவான் தங்கிரகணங்களை அர்ச்சுனேஸ்வரர் மீது செலுத்தி வழிபடுவதால் இவ்விறைவனை வழிபடுவோருக்கு நிழல் கிரகங்களான ராகு, கேதுவின் தோஷங்கள் மற்றும் காலசர்ப்ப தோஷமும் நீங்குவதாக ஐதீகம்.